மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். தேவனுடைய விசுவாசத்தை குறித்து கடந்த பல வாரங்களாக நாம் போதித்து வருகிறோம். இந்த தேவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து இதனுடைய பண்புகள் சிலவற்றை நாம் பார்த்து வருகிறோம். இதில் ஏற்கனவே 3 காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது 4வது காரியத்தை நாம் பார்த்து வருகிறோம். அது என்னவென்று சொன்னால், தேவனுடைய விசுவாசம் இருதயத்திலே விசுவாசிக்கிற விசுவாசம். எல்லாம் சொல்லுகிறோம், இருதயத்திலே விசுவாசிக்கிற விசுவாசம். இங்கே இயேசு சொல்லுகிறார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில், எல்லாம் சொல்லுங்க, தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். அப்ப இருதயத்தில் என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். விசுவாசம் என்கிறது இங்கே அறிவிலே கிரியை செய்கிற ஒரு காரியம் அல்ல. அறிவு நல்லது, அதை வச்சு கணக்கு படிக்கலாம், ஃபிசிக்ஸ் படிக்கலாம், கெமிஸ்ட்ரி படிக்கலாம், எல்லாம் படிக்கலாம். அதுக்காக தான் அறிவை கொடுத்துருக்கிறார் கடவுள். அறிவை வேணான்னு சொல்லலை. ஆனால் விசுவாசம் என்கிறது அறிவுபூர்வமான ஒன்று அல்ல, அது இருதயத்தை சார்ந்தது. இந்த இருதயம் என்றால் என்ன என்பதை இதை முதல்ல ஆரம்பித்த உடனே நான் சொன்னேன். இருதயம் என்று வேதம் சொல்லும்போது அநேக நேரத்திலே உள்ளான மனுஷனை குறிக்கிற ஒரு வார்த்தை. மனுஷனை ரெண்டா பிரிக்கலாம், உள்ளான மனுஷன், வெளியான மனுஷன். வேதம் மூன்றாகவும் பிரிக்கிறது, ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று. சரீரத்தை பார்க்கிறோம், ஆனால் அது வெளியான மனுஷன் என்று சொல்கிறோம், அவுட்வர்ட் மேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியும் ஆத்துமாவையும் நான் பார்க்கறது இல்லை. அந்த ஆத்துமாங்கிறதா மனம், இதை நான் பார்க்கறது இல்லை. ஆனால் புரியுது அதை பற்றி. ஏன்னா அறிவு எல்லாம் இருக்குது இல்லையா, உணர்ச்சி, அறிவு, சித்தம் கொள்ளும் திறன், இதெல்லாம் அந்த ஆத்துமா. அப்புறம் ஆவி என்கிறது அதை விட ஆழமான ஒன்று, அதை நான் பார்க்கறதே இல்லை. இதை வேத வசனத்தை கொண்டு தான் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். மனுஷன் ஆவி, ஆத்மா, சரீரமாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். அவன் ஆவி, அவனுக்கு ஒரு ஆத்மா கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் சரீரத்திலே வாழுகிறான் என்பதை நாம் பார்த்தோம். அப்ப இருதயம் என்று சொன்னால் அநேக நேரத்திலே வேத வசனம் அவனுடைய அந்த உள்ளான மனுஷனை அல்லது ஆவியை குறிக்கும்படியாக அந்த இருதயம் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் சொன்னா அவனுடைய உள்ளான மனிதனிலே அல்லது ஆவியிலே அவன் ஆவியா இருக்கிறானே, அவன் உள்ளான மனிதனிலே விசுவாசிக்கிறது குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ திருப்போம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம்.
போன வாரம் இங்கே ஆரம்பித்தோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். எங்கே வைத்து காத்துக்கொள்? இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். அதாவது என்னைக்கு வசனம் வந்து ஒருவன் கேட்டு அதை கவனித்து செவியை சாய்த்து கண்களுக்கு முன்பாக வைத்து இருதயத்தில் வைக்கிற அளவுக்கு போயிடுதோ, என்னைக்கு வசனம் வந்து இருதயம் வரைக்கும் போயிடுதோ அப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கிறது. அப்ப என்ன ஆகிறது? அவைகள் ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். இருதயம் வரைக்கும் இந்த வார்த்தை போன உடனே, வசனம் போன உடனே, இருதயத்தை வசனம் நிரப்பின உடனே அதனுடைய பலாபலன்கள் நம்முடைய சரீரத்தில் கூட தோன்ற ஆரம்பிக்கிறது. சரீரத்துக்கு அது ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. அடுத்த வசனம் சொல்லிருக்கிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அதில் ஆம்பிளிஃபைட் வேர்ஷனில் வாசித்து காமிச்சேன் நான். எல்லா காவலோடும் சொன்னால் நீ எல்லாத்தையும் காக்கிறதை காட்டிலும் உன் இருதயத்தை இன்னும் அதிகமாக காவலோடு காத்துக்கொள். அநேகர் சொத்தை காக்கிறாங்க, பணத்தை காக்கிறாங்க, வேலையை காத்துக்கொள்கிறாங்க, தங்களுடைய தொழிலை காத்துக்கொள்கிறார்கள், எல்லாத்தையும் காத்துக்கொள்கிறார்கள், குடும்பத்தை காத்துக்கொள்கிறார்கள், நல்லது. ஆனால் அதையெல்லாம் காக்கிறதை காட்டிலும் எதை காத்துக்கொள்? இருதயத்தை காத்துக்கொள். ஏன்னா இருதயம் வந்து சொத்தை காட்டிலும் ரொம்ப முக்கியம், பணத்தை காட்டிலும் அதிகம் முக்கியம், குடும்பத்தை காட்டிலும் அதிகம் முக்கியம், உங்களுடைய வேலையை தொழிலை காட்டிலும் அதிகம் முக்கியம், உங்களுக்கு இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் இருதயம் முக்கியம். ஏனென்றால் இருதயத்தினின்று அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும். இதுதான் சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸை உண்டாக்கி தருது, இதுதான் வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கையை உண்டாக்கி தருது. இருதயத்திலிருந்து தான் சந்தோஷம் வருது, இருதயத்திலிருந்து தான் குடும்பம் நன்றாக இருக்கிற ஒரு குடும்பமாய் மாறுகிறது. இருதயம் நல்லா இருந்தால் தான் நம்ம கையின் பிரயாசங்கள் நன்றாக இருக்கிறது. இருதயம் நன்றாக இருந்தால்தான் உடலுக்கே அது ஆரோக்கியமாக இருக்கிறது. அப்ப எல்லாவற்றையும் காத்துக்கொள்கிறதை காட்டிலும் எதை அதிகமாக காத்துக்கொள்ள வேண்டும்? இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும், இல்லையா? அந்த ஆம்பிளிஃபைட் வெர்ஷன் ரொம்ப அழகாக அந்த அர்த்தத்தை கொண்டு வருது. எல்லாத்தையும் காத்துக்கொள்றதை காட்டிலும் ரொம்ப அதிகமாக இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப பெரிய மேட்டர் பாருங்க. ஆகவே தான் நான் சொன்னேன், இருதயம்னு எடுத்து படிக்க போனால் வேதத்தில் பல விதமான இருதயங்களை குறித்து வாசிக்கிறோம். சில உதாரணம்லாம் சொன்னேன். கடின இருதயம், சந்தேகமுள்ள இருதயம், கலங்கின இருதயம், மூடத்தனமான இருதயம், வஞ்சிக்கப்பட்ட இருதயம், குற்ற உணர்வுள்ள இருதயம், இப்படிலாம் இருதயம் சரியில்லாத போது இருதயம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை குறித்து சொன்னேன். நல்ல இருதயத்தை பற்றி சொல்லும்போது சுத்தமான இருதயம், தாழ்மையான இருதயம், உண்மையான இருதயம், திறந்த இருதயம், உறுதியான இருதயம், இதெல்லாம் இணக்கமுள்ள இருதயம், இப்படிலாம் பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் நல்ல இருதயம், பூரண உத்தமமான இருதயம் கடைசியாக பார்த்தோம் இல்லையா? அப்போ இருதயத்தை குறித்து படிக்க போனால் அது பெரிய சப்ஜெக்ட். இதெல்லாம் பற்றி இந்த இருதயம் இருதயம்னு சொன்னேனே இப்போ, இதெல்லாம் வந்து ஒரு கன்கார்டன்ஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே அதிலே தெரியும். அந்த அகராதி எடுத்து பார்த்தீங்கனாலே இருதயம்னு எங்கெல்லாம் வருதுன்னு படிச்சிங்கனாலே போதும், படிச்சுக்கிட்டே இருப்பீங்க ரொம்ப நாளைக்கு. ஏன்னா அவ்வளோ இருக்குது இருதயத்தை பற்றி. வேத வசனம் முழுக்க இருதயத்தை பற்றி அதிகமாக போதிக்கிறது. இருதயத்தை பற்றி கொஞ்சம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கு வந்து எப்படி இருதயத்தை ஆராய்வது, எப்படி இருதயத்தை சீர் செய்வது, இருதயம் எவ்வளோ முக்கியங்கிறத குறித்து சொல்ல போகிறேன். மூன்று காரியங்கள். ஒன்று, ஏன் இந்த இருதயம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது? இந்த இருதயம் கெட்டு போனால் வாழ்க்கையே கெட்டு போகிறது. இந்த இருதயத்தில் என்ன இருக்குதுன்னு எப்படி நாம் ஆராய்ந்து அறிய முடியும், எப்படி அதை தெரிந்து கொள்ளலாம், அப்புறம் எப்படி அதை சரி செய்யலாம்? இந்த மூன்று காரியங்கள். ஏன் இது இவ்வளோ முக்கியம் இருதயம், அப்புறம் இருதயத்தை எப்படி ஆராயிறது, அதை எப்படி சரி செய்யலாம். முதலாவது இந்த இருதயம் எவ்வளவு முக்கியமானது என்கிறதை பார்க்கிறோம். விசுவாசிகள் கூட இருதயத்தை குறித்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய பேர் நினைக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இப்போ கர்த்தர் எனக்கு புதிய இருதயத்தை தந்துட்டாரு, ஆகவே இருதயத்தில் எதுவும் ராங்காக போகிறதுக்கு வழியே இல்லை என்று நினைக்கிறார்கள். தவறு. வேதவசனம் பல உதாரணங்களை நமக்கு கொடுக்கிறது. எப்படி இருதயம் வந்து அநேக நேரத்தில் தவறாக போகும்போது வாழ்க்கையை அது கெடுத்து போடுகிறது என்று. திருப்போம், மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். எல்லா தீமைகளுக்கும் இருதயம்தான் காரணமாக இருக்கிறது. 7ஆம் அதிகாரம், மார்க் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்பு அவர் ஜனங்கள் எல்லாரையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் எல்லாரும் எனக்கு செவி கொடுத்து உணருங்கள். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ள போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை உள்ளம் என்கிற வார்த்தை இருதயத்தை குறிக்கிறது. உள்ளான மனுஷன், அதை பற்றி சொல்லியிருக்குது. அதுதான் தீட்டுப்படுத்துமா. அதாவது வெளியிலிருந்து உள்ள போகிற காரியம் ஒன்று தீட்டுப்படுத்தாது, அவனுடைய உள்ளத்திலிருந்து வருகிற காரியம்தான் அவனை தீட்டுப்படுத்தும். ஏன் அதை சொல்றாருன்னு சொன்னா, அங்கே பரிசேயரும் இந்த வேதபாரகர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கை கழுவுறது கால் கழுவுறது இதை ரொம்ப ஒரு பெரிய சடங்காச்சாரமாக வச்சுருந்தாங்க. எதுக்கெடுத்தாலும் திரும்ப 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 கை கழுவிட்டு இருப்பாங்க. திரும்ப திரும்ப செய்ததையே செய்து கொண்டு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. முதலாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எருசலேமிலிருந்து வந்த பரிசேயரும் வேதபாரர்கள் சிலரும் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். முதலாம் வசனம் வாசிக்கிறார். ரெண்டாம் வசனம், அப்பொழுது அவருடைய சீஷர்கள் சிலர் கழுவாத அசுத்த கைகளினாலே போஜனம் பண்ணுகிறதை அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். சீஷர்லாம் கை கழுவாமல் சாப்பிட்டாங்களாம். அது ஒரு பெரிய குற்றமாக நினைச்சு குற்றம் பிடிக்கிறார்கள். ஏனென்றால் பரிசேயர் முதலிய யூதர் அனைவரும் முன்னோர்களின் பாரம்பரியத்தை கை கொண்டு அடிக்கடி கை கழுவினாலுடைய சாப்பிட மாட்டார்கள். கடையிலிருந்து வரும்போதும் ஸ்நானம் பண்ணாமலும் சாப்பிட மாட்டார்கள். அப்படியே செம்புகளையும் கிண்ணங்களையும் செப்பு குடங்களையும் மனைகளையும் கழுவுறதும் இல்லாமல் வேறு அநேக ஆசாரங்களையும் கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது அந்த பரிசேயரும் வேதபாரகரும் அவரை நோக்கி, உம்முடைய சீஷர்கள் முன்னோரின் பாரம்பரியத்தை மீறி ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் எங்களை கனம் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய இருதயமோ, எல்லாம் சொல்லுங்க, இருதயமோ அங்கே தான் பிரச்சனை. எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றார். அவர் என்ன சொல்றாரு? இந்த பரிசேயர் வேதபாரர் எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க. இப்படி கழுவணும், இந்த கால் இப்படி கழுவணும், வெளியே போயிட்டு வந்தா இது பண்ணணும் அதை பண்ணணும், சடங்காச்சாரமாக ஆச்சாரமாக செய்து வருகிறார்கள் சில காரியங்களை. இதையெல்லாம் அவர்கள் ரிலிஜனில் ஒரு பங்கு ஆக்கிட்டாங்க, அவருடைய மதத்தில் ஒரு பங்கு ஆக்கி விட்டார்கள். இதுக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய வேல்யூ இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. இப்படி கையை கழுவுலன்னா கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், காலை கழுவுலன்னா கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், கையை கழுவுலன்னா நீ அசுத்தவான் ஆயிடுற, அப்படியெல்லாம் அவர்கள் மத்தியிலே சில அபிப்பிராயங்கள். இதனால தான் இயேசு சொல்கிறாரு, இதெல்லாம் அனுசரிக்கிறீங்க, இதெல்லாம் செய்கிறீர்கள், தங்கள் உதடுகள்னால் கனம் பண்ணுகிறீங்க என்ன, ஆனால் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இருதயத்தில் தான் பிரச்சனைங்கிறாரு. அப்போ திருப்பி போவோம், அங்கே பழைய வாஸ்தவம் அங்கே போயிடுவோம். 16ஆம் வசனம், கேட்கிறதுக்கு ஒருவன் காதுள்ளவனாயிருந்தால் கேட்க கடவன் என்றார். அதாவது ரொம்ப முக்கியமான காரியம் சொல்ல போறேன், இப்போ கவனமாய் கேளுங்கள் என்கிறார். 16ஆம் வசனம். 17, அவர் ஜனங்களை விட்டு வீட்டுக்குள் பிரவேசித்த போது அவருடைய சீஷர்கள் அவர் சொன்ன உவமையை குறித்து அவரிடத்தில் விசாரித்தார்கள். அதற்கு அவர், நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? புறம்பே இருந்து மனுஷனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாதென்று அறிந்து கொள்ளவில்லையோ? அது அவன் இருதயத்தில் போகாமல் வயிற்றிலே போகிறது, அதிலிருந்து எல்லா போஜனங்களின் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாய் நீங்கி போகும். எவ்வளோ விளக்கமாக சொல்ல வேண்டியதாக இருக்கு பாருங்க. ஏன்னா மதம் வந்து ஆட்களை குருடாக்கி போடுறது. என்ன நினச்சிட்டு இருக்கா, அந்த கை கழுவுறது கால் கழுவுறது தான் எங்கள் மதம், இதில் தான் விஷயமே இருக்குது, இதில் தான் நம்முடைய பரிசுத்தமே இருக்குது, இதில் தான் கடவுள் நம்ம ஏற்றுக்கொள்கிறார் தள்ளிடுறாருன்னு சொல்லி அந்த விதத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சின்ன காரியம் சொன்னால் கூட விளங்க மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறாரு, உணர்வு இல்லாத இருக்கிறீங்களே, நான் சொல்கிறது உனக்கு விளங்கலையாங்கிறாரு. ஆவிக்குரிய காரியங்கள் புரிய மாட்டேங்குது. எல்லாம் அந்த கை கழுவுறது நல்லா புரியுது, கால் கழுவுறது நல்லா புரியுது, இதெல்லாம் நல்லா புரியுது. ஆனால் ஆவிக்குரிய விஷயங்கள் புரிய மாட்டேங்கிறது. அதனால் ரொம்ப விவரமாக சொல்கிறாரு. அது அவன் இருதயத்தில் போகாமல், அதாவது சாப்பிட்ற காரியங்கள் இருதயத்தில் போகாமல் வயிற்றில் போகிறது, அதிலிருந்து எல்லா போஜனங்களின் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாய் நீங்கி போகும். மனுஷருக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்துக்குள்ளிருந்து, எல்லாம் சொல்லுங்க, இருதயத்துக்குள்ளிருந்து. எங்க பிரச்சனைன்னு காமிக்கிறார். மனுஷனுடைய பிரச்சனை கை கழுவாதனால வர்றதில்லை, அவன் கால் கழுவாதனால வர்றதில்லை, இருதயத்தில் பிரச்சனைங்கிறார். மனுஷருடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, இதெல்லாம் உள்ளிருந்து வர்றது, இருதயத்திலிருந்து வருகிறது. அந்த லிஸ்ட்டை கவனிச்சிங்கன்னா மனுஷருடைய 21ஆம் வசனம், மனுஷருடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள். எதில் நம்பர் 1 லிஸ்ட்ல நம்பர் 1 என்ன? பொல்லாத சிந்தனைகள். இங்கே தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க இல்லையா, நம்பர் 1, நம்பர் 2, அவருக்கு எல்லா பழக்கமும் இருக்குதுங்க. நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 உங்களுக்கு தெரியும் என்னன்னு, அது சொல்ல வேண்டியதில்லை. அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படி பேச்சுக்கு. அவருக்கு நம்பர் 1 இருக்குது, நம்பர் 2 இருக்குது, நம்பர் 3யும் இருக்குதுன்னுவாங்க. பல விதமான பாவங்களை குறித்து. அது யூஸ்வலாக சில குறிப்பிட்ட பாவங்களை குறிக்கிறது. ஆனால் இயேசு வந்து இந்த நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் இவங்க ஆர்டர் படி சொல்லலை. அவர் எதை ஃபஸ்ட்டு வைக்கிறார்? நம்பர் 1 சின் எங்கன்றது சொல்கிறாரு, பொல்லாத சிந்தனைகள். அங்கே தான் ஆரம்பிக்கிறார். இந்த நம்பர் 1 நம்பர் 2 இப்போ எனக்கெல்லாம் வளர்ந்து வரும்போது நிறைய லிஸ்ட்டு கொடுத்தாங்க, இதெல்லாம் பாவம் என்று சொல்லி. ஆனால் அந்த லிஸ்ட்டில் இந்த பொல்லாத சிந்தனையே வராது பாருங்க. பொல்லாத சிந்தனையை ஒரு பாவமாக நினைக்கவே இல்லை, அது இருதயத்திலிருந்து வருகிறது. ஆனால் இயேசு எதை முதல்ல போடுறாரு? பொல்லாத சிந்தனை. அது இருதயத்திலிருந்து உண்டாகிறது, அதிலிருந்து தான் எல்லாம் வருகிறது என்று சொல்லுகிறார். அப்ப இருதயம் பாருங்க, இருதயம் தப்பா இருந்தா எல்லாமே தப்பா போயிடுது, வாழ்க்கையே தப்பா போயிடுது. ஏன் என்று சொன்னால் இந்த பொல்லாத இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள் உண்டாகிறது. அங்கிருந்து தான் விபச்சாரம், வேசித்தனம், கொலைபாதகம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காமவிகாரம், இதெல்லாம் எங்க பிரச்சனை? இருதயத்தின் பிரச்சனை. மனுஷனை கையை கட்டி போட்டவன் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுடைய இருதயத்தை சரியாக்க வேண்டும். ஏனென்றால் அவன் இருதயம் அப்படி இருக்கிற வரைக்கும் அவன் அப்படித்தான் இருக்கிறான் இல்லையா? அப்ப இயேசு வந்து இருதய எவ்வளவு முக்கியம் என்கிறதை அங்கே வலியுறுத்தி காண்பிக்கிறார். இருதயத்திலிருந்து தான் இன்றைக்கு வாழ்க்கையில கெட்டு போனால், வாழ்க்கையை அழித்து கொண்டால், சீரழித்து கொண்டால் அதற்கெல்லாம் காரணம் எங்க இருக்குது? இருதயம் சரியா இல்லாதனால தான் அந்த வாழ்க்கை சீரழிந்து போகிறது. இருதயம் சரியில்லாதனால தான் குடும்பம் சீரழிந்து போகிறது. இருதயம் சரியில்லாதனால தான் மனுஷன் தவறான வழிகளில் போகிறான். இருதயத்தில் கோளாறு இருக்கிறதுனால தான் அவன் தப்பான காரியங்களை செய்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறான். இருக்கீங்களா? அதனால தான் இருதயத்தை பற்றி பேசுகிறார் இயேசு. கிறிஸ்தவ மார்க்கம் என்கிறது ஏதோ வெளிப்புறமான காரியங்களை குறித்ததல்ல, இருதயத்தை குறித்ததா இருக்கிறது. அப்ப அதனால தான் இருதயத்தை சரி பண்றது முக்கியம். இருதயம் சரியாச்சுன்னா இதெல்லாம் சரி பண்ணிடலாம், இதெல்லாம் அங்கே இருக்க இடமே இருக்காது. ஒருவனது கெட்ட செய்கைகளை வெளிப்படுத்துகிறான் என்று சொன்னால், கெட்ட காரியங்களை செய்கிறான், கெட்ட காரியங்களை சிந்திக்கிறான் என்று சொன்னால் என்ன பிரச்சனை? அவனுக்குள்ள இருதயத்தில் பிரச்சனை என்று அர்த்தம். அதனால தான் இருதயத்தை ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. சிலர் சொல்றாங்க, நான் தான் இப்போ இருதயம் மாற்றப்பட்டு விட்டதே, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேனே, பழையெல்லாம் ஒளிந்து போயினே, எல்லாம் புதிதாயினு சொல்லப்பட்டிருக்குதே, என் இருதயம் புதுசாயிடுச்சு, அதனால இனிமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருதயம் புதிதாகி விட்டது தான். ஆனாலும் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்ள சொல்லியிருக்குது. ஏன்னா இருதயத்துக்குள்ளதான் மறுபடியும் எல்லாத்தையும் கொண்டாந்து பிசாசானவன் என்ன பண்றான்? நுழைக்க பார்க்கிறான். அங்கே இருதயத்தை கெடுக்க தான் அங்கே பார்க்கிறான். விசுவாசிகளுக்கே இந்த பிரச்சனை, இருதய பிரச்சனை இருந்தது, ஹார்ட் ப்ராப்ளம். வாசிப்போம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம் வாசிப்போம். அங்கே ஆதி திருச்சபையிலே ஒரு பெரிய எழுப்புதல் மாதிரி நடக்குது. அங்கே அநேக ஆயிரம் மக்கள் வந்து சபையில் சேர்ந்து விட்டார்கள். ஏராளமான பேர் வந்து இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சபையிலே அன்றைக்கு சேர்ந்து விட்டார்கள் பெந்தகோஸ்து நாளில். அதன் பிறகு ஒரு பெரிய எருசலேமையே கலக்கிற அளவுக்கு சபையானது அங்கே ஒரு பெரிய இம்பேக்ட் உண்டாகிறது சபையின் மூலமாக. அது நடுவில் நடந்த ஒரு சம்பந்தம் பாருங்க. அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவன் நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? ஒரு விசுவாசி பாருங்க, இவன் வந்து ஒரு பெரிய எழுப்புதல்ல போயிட்டு இருக்கிற ஒரு சபையில் இருக்கிறான். ஆதி அப்போஸ்தல சபை அது. பேதுருலாம் அங்கே பாஸ்டராக இருக்கிறாரு. அப்பேற்பட்ட சபையில் ஒரு மெம்பர் அனனியா சப்பீரா என்கிற ஒரு கப்புள். இவங்க ஒரு நிலத்தை விற்று அதை கொண்டாந்து அந்த கிரயத்தை ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து விட்டு முழுசாக வந்து கொடுக்குறோம். அதாவது விற்றாங்க, இருக்கிறப்ப அவங்களுடையது தான், விற்ற பிறகும் அவங்களுடையது தான். இதில் 1% கொடுத்துருக்கலாம், 10% கொடுத்துருக்கலாம், 50% கொடுத்துருக்கலாம், 90% கொடுத்துருக்கலாம். இவங்க இஷ்டம். ஒன்றும் ரூல்லாம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோ தான் கொடுத்தாகணும்னு சொல்லி விற்றதுனால இவ்வளோ கொடுத்தாகணும்னு ஒன்றும் சட்டம் கிடையாது. அவர்கள் மனமும் வந்து அவர்கள் வாஞ்சையின்படி விசுவாசத்தின்படி கொடுக்கறது தான் இல்லையா? யாரும் சட்டம் போடுறது இல்லை. சட்டம் போட்டால் அது சரியான ஆட்கள் கிடையாது. அப்போ வித்தவர்கள் அதில் ஒரு பங்கை கொண்டாந்து கொடுக்குறாங்க, ஆனால் எல்லாத்தையும் கொடுத்தது போல நடிக்கிறார்கள். பாருங்க, அது இருதயத்தை பொய் சொல்லும்படி சாத்தான் நிரப்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தில் சாத்தானுக்கு இடம் உண்டாயிடுச்சு. ஒரு விசுவாசி, ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவியெல்லாம் பெற்ற விசுவாசி இருதயத்தை சாத்தானுக்கு திறந்து கொடுக்கிறான். சாத்தான் வந்து சில தப்பான காரியங்களை அங்கே வைக்கும்படியாக. அப்ப பாருங்க, அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையா? 4ஆம் வசனம். அதை விற்ற பின் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையா? நீ உன் இருதயத்தில் எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னா என்றான். ஏன் அந்த மனுஷன் பொய் சொன்னான்? கொஞ்சம் கவனிக்கணும். ஏன் இப்படி வித்துட்டு பாதியை கொடுக்கும்போது நான் முழுசாக கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லணும்? ஏன்னு சொன்னால் தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்ளும்படியாக. கொடுக்கறதுல கூட பாருங்கள், சில நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொடுக்கறதுல கூட தன்னை ஒரு பெரிய தாராளமாக கொடுக்கிறவன் என்று காட்டிக்கொள்ளுகிறது, அல்லது மற்றவர்களை போல நானும் இருக்கிறேன், அல்லது மற்றவர்களை விட பெருசாக நானும் கொடுத்துட்றேன்றது காட்டிக்கிறதுக்காக தான் அப்படி சொன்னான். நீங்கள் நம்பலைன்னா வாசித்து காண்பிக்கிறேன். 4ஆம் அதிகாரத்தில் வாசிங்க. 4ஆம் அதிகாரத்தில் 34ஆம் வசனத்திலிருந்து, நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானது தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறாங்களாம் பாருங்க.
அப்போஸ்தலர் போய் எல்லாத்தையும் கலெக்ஷன் நாங்கள் வீடு வீடாக போய் வாங்கிட்டு வரல. எல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறார்கள். பெரிய ரிவைவல் அங்கே நடக்குது பாருங்க. ஜனங்க அவ்வளோ உற்சாகமாக இருக்கிறாங்க. கர்த்தருக்கென்று கொடுக்க வேணும்ன்ற ஒரு பெரிய வாஞ்சை இருக்குது, கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்புறம் பாருங்க 36, சீப்புரு தீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்னும் மறுபெயர் பெற்றவனுமாகிய யோசே என்பவன் தனக்கு உண்டாயிருக்கிற நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். அங்கே ஒருவன் என்ன பண்ணானா, தனக்குள்ள நிலத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். நிறைய பேர் வைக்கிறாங்க, அதுபோல இவனும் வைத்தான். இந்த கான்டெக்ஸ்ட்ல தான் நடக்குது. எல்லாரும் கொடுக்குறாங்க, எல்லாரும் விற்று கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ இவன், நானும் எல்லாரும் போல பெரிய ஆவிக்குரியவன், நான் அவர்களோட பெரிய ஆளு, அல்லது அவர்களை போலவே நானும் பெரிய ஆவிக்குரியவன் என்று காட்டிக்கொள்ளும்படியாக இருதயத்திலே அப்படி ஒரு எண்ணத்தை பிசாசு வைத்து அந்த இருதயத்தை கெடுத்து போட்டான். கடைசியில் என்ன ஆச்சு வாசிப்போம். 5ஆம் வசனம், அனனியா அந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. அங்கே வாசித்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நல்ல காலம் அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இன்றைக்கி நடக்கிறது இல்லை. கர்த்தர் நல்லவர். ஏன்னா அந்த இருதயம் அவனை கெடுத்தது என்ன? அவனுடைய இருதயம். அவன் கெட்டு போனதுக்கு காரணம் என்ன? இருதயம். இந்த விசுவாசி, ஒரு நல்ல சபையில் இருந்த விசுவாசி, நல்ல போதகர்களிடத்தில் கற்ற ஒரு விசுவாசி, அவன் கெட்டு அன்றைக்கு நாசமாக போயிட்டான் பாருங்க. அது என்ன காரணம் என்று சொன்னால், அவனுடைய இருதயத்திலே பிசாசானவன் தவறான எண்ணங்களை வைக்கும்படியாக அவன் இடம் கொடுத்து விட்டான், இல்லைங்களா? சரி, இன்னொரு வசனத்தை திருப்போம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம். இருதயம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எல்லாம் சொல்லுங்க, பொல்லாத இருதயம். சொல்றாரு, தேவனை விட்டு விலகுவதற்கான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இருதயம் பொல்லாததாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இருதயத்தை நோட் பண்ணுங்கன்றாரு. இருதயத்தில் என்ன இருக்குதுன்னு கவனிக்கிறது ரொம்ப அவசியம். ஏனென்றால் இருதயம் பொல்லாததாயிடுச்சுன்னா வாழ்க்கையை கெட்டு போகிறது, ஜீவியமே போயிடும். அப்புறம் அடுத்த வசனங்கள் இருந்து வாசிக்கிறோம். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள் என்றால் கோபமூட்டுதல் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறதே. மறுபடியும் மறுபடியும் இருதயம் தான், பொல்லாத இருதயம் ஆக்கிடாதீங்க, கடினப்படுத்தாதீங்கன்றார். கேட்டவர்கள் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மேலும் அவர் 40 வருஷமா யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்கள் அல்லவா? அவருடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்று.
என்ன சொல்றாரு? இருதயம் கெட்டு போனதுனால ஒரு சந்ததியே வனாந்தரத்தில் அழிந்து போனது. அது தேவனுடைய சித்தம் அல்ல. அவர்கள் தங்களே அழித்துக் கொண்டார்கள். இருதயத்தை கவனிக்க சொல்றாரு. கெட்டு போகாத பொல்லாத இருதயம் ஆகாமல், கடின இருதயம் ஆகாமல் இருதயத்தை கவனிங்கன்னு சொன்னாரு. ஏன்னா இருதயத்தை கவனித்தாதான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். இருதயத்தை கவனிச்சாதான் நம்முடைய டெஸ்டினியை போய் அடைய முடியும். இருதயத்தை கவனிச்சாதான் நம்முடைய லக்கை நாம் அடைய முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு லக்கை வைத்திருக்கிறார்? ஒரு லட்சியத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய நோக்கங்களை நிறைவேற்ற முடியாத பூமியில பிறந்திருக்கிறோம். அதற்காகவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய கிரியைகள் எல்லாம் உலகத் தோற்றத்துக்கு முன்னாலே அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று ஏற்கனவே நாம் படித்தோம் இல்லையா? இதுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாம் எப்படி இருக்க வேணுமோ அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய லக்கை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த போகிற பாதையில், இந்த வாழ்க்கை பயணத்திலே, ஆவிக்குரிய ஜீவியத்தின் இந்த பிரயாணத்திலே நம்முடைய இருதயத்தை நாம் சோதித்து பார்த்து சோதித்து அறிய வேண்டும். ஏன்னு சொன்னா, இங்க ஏதாவது கெட்டு போச்சு, இங்க தப்பான காரியம் உள்ள போச்சுன்னா அங்க போய் சேர முடியாது. தேவன் நமக்காக வைத்திருக்கிற கண் கண்டிராத, காது கேட்டிராத, இருதயத்துக்கு தோன்றாத அந்த அற்புதமான காரியங்களை அடைய முடியாது. அவைகளை வைத்திருக்கிறார் கர்த்தர். இந்த ஒரு சந்ததி முழுதும் அடையாமல் போகிறது. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை வைத்திருந்தார், அடையாமற் போய்விட்டார்கள். ஏன்னு சொன்னா இருதயம், இருதய கடினம், பொல்லாத இருதயமாய் மாறிவிட்டது. யாத்திராகம புஸ்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா இவருடைய இருதயம் எவ்வளவு பொல்லாதுன்னு பார்ப்பீங்க. இருதயத்தினாலதான் கெட்டார்கள். இருதயத்தை சோதித்தறியாதனால, இருதயத்தை சீர்படுத்தாதனால, இருதயத்தின் எண்ணங்களை சரி செய்யாதனால போய் சேர வேண்டிய இடத்துக்கு கடவுளே நான் உனக்கு கொடுத்தேன்னு சொன்ன பிறகும், இந்த தேசத்தை, அதாவது பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொடுத்தேன்னு சொன்ன பிறகும் இவங்க போய் அதை அடைய முடியல. இன்னும் என்ன வேணும்? கர்த்தர் கொடுத்ததை எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா இருதயம் அப்படிப்பட்டதாய் இருக்கிறது. இருக்கீங்களா? ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.